Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செய்கிற மாதிரி ஒரு அருமையான முட்டை குழம்பு தாங்க. கிராமத்து ஸ்டைலில் வந்து இப்படி தான் செய்வாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி எடுத்துக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் போல் சோம்பு எடுத்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு துண்டு பட்டை எடுத்துக்குவோம். நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறனால மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக எடுத்துக்கிறேங்க. இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் போல் கசகசா எடுத்துக்கிறேங்க. கூடவே ஒரே ஒரு கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை எடுத்துருக்குறேங்க. காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா அது ஒரு 4 போல் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணால் அதிகமாக எடுத்துக்கோங்க. கிராம்பு கூட ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்களாம் இருக்கிறனால காரம் வந்து கம்மியாக சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து ஆயில் இல்லாமல் மிதமான சூட்லேயே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கருகிடாமல் நல்லா வறுத்துக்கலாங்க. வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். பாருங்கள், எல்லாம் வறுவிட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். வேற ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 15-20 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே கொஞ்சம் நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வறுவிட்டுது. இது கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்குறோம். இப்போ 2 ஸ்பூன் வந்து பவுடராக சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்து விட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. நீங்கள் வந்து இது போல் வறுத்தரைச்சி வச்சிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்பு ஸ்டைல்லையே இருக்கும் முட்டை குழம்பு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வறுவிட்டுருச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பைசஸ் பூரா ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்தளவுக்கு ஓரளவுக்கு கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், மசாலா, தேங்காய் துருவல் எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அளவாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கடுகு, கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். எப்போவுமே நம்ம அரைச்சி வைக்கிற குழம்புக்கெல்லாம் மசாலா வந்து இந்த வெங்காயத்து கூட நல்லா கொதித்து வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு நான்வெஜ் ஸ்டைலில் வந்து முட்டை குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்க பாருங்கள். இந்தளவு கொதி வந்ததையும் நான் வந்து ஒரு 5 முட்டை எடுத்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதையே இந்த குழம்புல சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு நம்ம ஒரு டைம் மட்டும் கலந்து விட்டால் போதும், இல்லைன்னா முட்டை வந்து உடஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை தூவிக்கலாம். ஒரே முறை கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.